வணக்கங்க. இன்றைக்கி நம்ம பாரம்பரியமான பார்லி அரிசி கஞ்சிங்க. இந்த கஞ்சி அந்த காலத்துலலாம் நம்ம முன்னோர்கள் பயன்படுத்தியதுங்க. இப்போ ரொம்ப பேர் மறந்துட்டாங்க. இந்த மாதிரி ஒரு அரிசி இருக்கிறதே தெரியாமல் போயிடுச்சு. இப்போ நம்ம அது வந்து கஞ்சி எப்படி வைக்கிறத பார்க்க போகிறோங்க. இப்போ முதல்ல வந்து நான் ஒரு மூணு ஸ்பூன் எடுத்து க இரும்பு கடாயில் போட்டு வறுத்து எடுக்க போகிறேங்க. அதை வறுத்துட்டு அது கஞ்சி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ நான் கேஸ் பற்ற வச்சு இரும்பு கடாய் ஒன்று வச்சுருக்குங்க. அதில் வந்து மூணு ஸ்பூன் பார்லி அரிசி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அந்த வாசனை வர அளவுக்கு நம்ம நல்லா வறுத்து எடுக்கணுங்க. இதை பார்த்தா உங்களுக்கு கலர் மாறி இருக்கு பாருங்க. நல்லா வறுபட்டுச்சு, வாசனை நல்லா இருக்குங்க. இந்த வறுக்க வறுக்க இந்த வாசனை ரொம்பவே நல்லா இருக்கு. இப்போ பார்த்தா இதாக கூட வந்து ஒரு கால் ஸ்பூன் வந்து ஜீரகமும் மிளகு வந்து ஒரு மூணு சேர்த்திங்க. உங்களுக்கு மிளகு வேணும்னா சேர்த்திங்க, வேணும்னா விட்டுருங்க. ஆனால் ஜீரகம் மட்டும் கொஞ்சம் சேர்த்திக்கிங்க. இப்போ இதில் கடைசியில் வறுபட்ட பிறகு கடைசியாக போட்டு ஒரே ஒரு இதை மாதிரி கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இந்த ஜீரகம்லாம் சட்டு சட்டுன்னு பொரிஞ்சிடும். அதனால கடைசியில் போட்டு இறக்கணும். ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ சூடான பிறகு நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிடலாம். இப்போ நம்ம பார்லி அரிசி அரைச்சாச்சுங்க. ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் கரை கரைன்னு இருக்கணுங்க. இந்த அளவுக்கு அரைச்சிக்கணும். இப்போ நம்ம இதை கஞ்சி காசிக்கலாம். ஒரு பாத்திரம் வச்சு அதில் வந்து ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கணுங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க மாவு இதில் சேர்த்துக்கலாம். சிலர் கரைச்சி ஊற்றுவாங்க, சிலர் வந்து அப்படியே போடுவாங்க. நான் கரைச்சி ஊற்றிக்கிறேன். இப்போ தண்ணி நல்லா சூடாயிடுச்சுங்க. நம்ம வந்து இது கரைச்சதை அதில் ஊற்றி துழைக்கலாம். நம்ம பவுட்ரு அள்ளி போட்டு கலக்குனா கட்டி கட்டி ஆகிடும். சிலருக்கு அந்த கட்டி கலக்க தெரியாது. இது மாதிரி ஊற்றி கலக்குனா சட்டுன்னு கட்டி பிடிக்காம கஞ்சி நல்லா இருக்கும். ஊற்றிட்டு அப்படியே கை எடுக்காமல் அப்படியே கலரிட்டே இருங்க. அப்படியே துழவிட்டே இருந்தால் கட்டி பிடிக்காது. கொதிச்சிச்சுங்க. அந்த சின்ன சின்ன ரவை மாதிரி இருந்தது இல்லையா, அது நல்லா வெந்துச்சு. இப்போ நம்ம இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திக்கலாங்க. உப்பு கம்மியாக சாப்பிட்றோம் கம்மியாக சேர்த்திங்க, இல்லை திட்டமாக இருக்குன்னா அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்திங்க. உங்களுக்கு டவுட்டாக இருந்துச்சுன்னா ஒரு முறை இந்த சின்ன சின்ன ரவை மாதிரி இருக்கு இல்லைங்களா, அதை எடுத்து இது மாதிரி நசுக்கி பாருங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், நசுங்கிடுச்சிங்க, வெந்துடுச்சு இது. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. இந்த கஞ்சி பார்த்தீங்கன்னா அந்த காலத்துலலாம் வந்து நம் முன்னோர்கள் வந்துங்க உடம்பு சரியில்லைன்னு சொன்னால் கூட தைலம் தடவிட்டு இந்த பார்லி அரிசி கஞ்சி தாங்க கொடுப்பாங்க. கொடுத்துட்டு இந்த கஞ்சி கொடுத்தாவே அந்த உடம்பு சரியாயிடுங்க, ஜுரம் எல்லாம் வராமல் நின்றுடும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா வெயிட் லாஸ் பண்ணுறவங்க இந்த கஞ்சி காலையில் குடித்தா உடல் எடை குறைஞ்சிடுங்க. இதில் வந்து நார் சத்து இருக்குது அதிகமாக. அதனால் வந்து இது நம்ம உடல் எடையை சீக்கிரத்தில் குறைச்சிடுங்க. நம்மளுக்கு இப்போ பார்லி அரிசி கஞ்சி ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம அந்த காலத்துலலாம் பாருங்கள், மாசமாக்குறவங்களுக்கு கால் அடிக்கடிக்கு வீங்கிடுங்க. அந்த கால் வீக்கத்துக்கு வந்து இந்த பார்லி அரிசி கஞ்சி தாங்க கொடுப்பாங்க. அதுலேருந்து நம்ம வந்து அடிக்கடிக்கு யூரின் போனால் அந்த கால் வீக்கம் குறைஞ்சிடுன்னுவாங்க, அது கொடுப்பாங்க. சுகர் அதிகமாக இருக்கிறவங்களுக்கும் இந்த கஞ்சி டெய்லி காலையில் குடிப்பாங்க. அதுக்கு சுகர் வந்து கண்ட்ரோலுக்கு வந்துடும். கொலஸ்ட்ரால் இருக்கிறவங்க, கெட்ட கொழுப்பு இருக்குது அவங்களுக்கு எல்லாருமே இந்த பார்லி அரிசி கஞ்சியை குடிப்பாங்க. நம்ம முன்னோர்கள் அப்போ பயன்படுத்தியிருந்தாங்க. இப்போ வந்து ரொம்ப பேருக்கு இது இருக்கிறதே தெரியாதுங்க. இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்களும் இந்த கஞ்சி செஞ்சு குடிங்க, உடல் ஆரோக்கியமாக வச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.